Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் கல்கி கோபிநாத் அவர்கள் my Chennai YouTube தளத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், பாஜக மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா உச்சநீதிமன்றம் வந்து எஸ்பிஐ கால அவகாசம் நீட்டிப்பு கோரி தாக்கல் பண்ண மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சில வார்த்தைகளையும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எஸ்பிஐ வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய முன்னணி வங்கி, மிகப்பெரிய வங்கியா இருக்கு, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சமாவது நேர்மையை எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, மார்ச் பன்னெண்டு, அதாவது நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள எனக்கு அனைத்து தகவல்களும் என்னுடைய டேபிளுக்கு வரணும். மார்ச் பதினஞ்சு சாயங்காலத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் அதை பொது வெளியில வைக்கணும். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எவ்வளவு வசூல் பண்ணப்பட்டுச்சு, எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகை கொடுத்தாங்கன்ற விவரங்கள் பொதுமக்கள் மத்தியில வைக்க வைத்தே ஆகணும் அப்படிங்கிற கடும் உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி பண்ணலைன்னா அதிகாரிகள் மீது நாங்கள் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர் பொதுவாக வந்துட்டு இந்த ஸ்டேட் பேங்கோடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் தேடி பார்த்தோம்னாக்கா ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் இருக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ரிச்சர்ட் வெல்சுலி அப்படின்ற ஒரு பேர் அப்படின்றவரால தொடங்கப்பட்ட ஒரு வணிக வங்கி. இது எதுக்காகனாக்கா ஆஹ் திப்பு சுல்தானுக்கும் மராத்தியர்களுக்கு எதிராக நடக்க மராத்தியர்களுக்கும் திப்பு சுல்தான் மற்றும் மராத்தா அரசுகளுக்கு எதிரான போருக்கு தேவையான நிதியை வந்துட்டு அன்னைக்கு இருக்க அரசுக்கு திரட்டி கொடுக்கறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு வணிக நோக்கமுடைய ஒரு வங்கியா தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல வங்காள வழி வங்கியா மாறுது. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்துட்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆஹ் பாரத இம்பீரியல் வங்கின்னு மாறி தான் இப்போ வந்து பாரத ஸ்டேட் வங்கி ஆயிடுச்சு. அதை வந்துட்டு ஆரம்பத்துல இதனுடைய ஆதியே பாத்தீங்கன்னாக்கா ஆள்பவர்களுக்கு நிதி திரட்டுறதுக்கான வேலையை பண்ண ஒரு வங்கி அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல இப்ப அவர் அதே பழைய பாணியிலே இந்த நாட்டை ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு முறைகேடாக நிதி சொத்து சேர்க்கறதுக்கு, அந்த கட்சி சொத்து சேர்க்கறதுக்கு தனிநபர்கள் சொல்ல, இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா பேர்ல வந்துட்டு எவ்வளவு சொத்து சேர்ந்திருக்குன்னா நிச்சயம் இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ம்.
அமித்ஷா பேர்ல எவ்வளவு சொத்து சேர்ந்திருக்குன்னா இல்லைன்னு சொல்லலாம். அமித்ஷா பையன் பேர்ல பல கோடி சேர்ந்திருக்குது, அதெல்லாம் மேட்டர் இல்லை.
ம்.
ஆனா இங்க ஏன்னா அமித்ஷா பையன் கட்சியில இல்ல, ஓகே, மிக வெளிப்படையான ஒரு ஊழலை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கரெக்ட்.
ஆனா அது ஊழல் தெரியாத அளவுக்கு இவங்க பண்ணிட்டு கட்சிக்கு வெளியில அவங்க சொந்தக்காரனுக்கு சொத்துக்கு சேர்த்துவாங்க, கட்சிக்கு சொத்து சேர்த்துவாங்க. ஆனா இவங்க பேர்ல சொத்து சேரல. இது நம்ம வெளிப்படையா ஒத்துக்கிட்டு தான். நரேந்திரா மேலேயோ அமித்ஷா மேலேயோ நிர்மலா சீதாராமன் மேலேயோ அவர்களோட தனிப்பட்ட சொத்துக்கள் சேரல. ஆனா பாத்தீங்கன்னாக்க கட்சிக்கும் அவருடைய வாரிசுகள் பேர்லயும் சொத்து சேர்ந்திருக்கிறது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது அமித்ஷா பையன் விஷயத்த நமக்கு வெளிப்படையா தெரியும். இப்படி இருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏன் பாரத ஸ்டேட் வங்கிக்கு மட்டும் ஒன்றிய அரசு அதை விற்பனை செய்யறதுக்கான அங்கீகாரத்தை கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது.
எல்லா கட்சிகளுக்கும் நிதியை திரட்டுறாங்க. நீ தேசியமயமாக்கப்பட்ட அத்தனை வங்கிகள் மூலியமா இந்த பத்திரங்களை கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா? அது ஏன் கொடுக்க மறுக்கிற, அதை ஏன் கொடுத்த மறுத்த அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது.
ம்.
அப்பனாக்கா என்னன்னாக்கா பாரத ஸ்டேட் வங்கிக்கு இதன் மூலியமா மிகப்பெரிய லாபத்தை, ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும், இந்தியாவில இருக்கக்கூடிய வங்கிகள்லயே மக்கள் வந்து அதிகமா சுரண்டக்கூடிய வங்கி எதுனாக்கா பாரத ஸ்டேட் வங்கி தான். ஏன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா எது எதுனாலும் பணத்தை மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி அவனுடைய இதையே கெடுத்து விட்டுறாங்க. ஏடிஎம்ல வந்து மற்ற பேங்க்ல மூணு முறை எடுக்கலாம்னா இவனதுல ஏடிஎம்ல எடுக்கும் போல ஏதாவது ஏகப்பட்ட சிக்கல்களை வந்துட்டு இவங்க உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, மக்களோட பணத்தை கொள்ளையடிக்குது. இதையெல்லாம் கண்டுக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த தேர்தல் பத்திரங்களை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்து பாரத் ஸ்டேட் வங்கிக்கே கொடுத்துதான் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. ஆஹ் அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முறைகேடுல வந்து சிக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கட்சிகள் தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமா நிதியை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லுது. இதை வெளிப்படுறதுக்கு இவங்களுக்கு வந்துட்டு ஏன் ஜூன் மாசம் வரைக்கும் இவங்க அவகாசம் கேட்டாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திருட்டுத்தனங்கள் வெளிப்படக்கூடாதுன்றத இந்த வேலையை பண்ணாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து உங்களோட திருட்டுத்தனத்துக்கு, பாஜகவுடைய திருட்டுத்தனத்துக்கு, ஸ்டேட் பேங்க் வங்கி அதை மறைக்கிறது பண்ற திருட்டுத்தனத்துக்கு நாங்களும் துணை போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒரு இருபத்தி நாலு பேர் கஸ்டமருடைய இருபத்தி நாலு கட்சிகளுடைய டேட்டா வந்துட்டு உன்னால எடுக்க முடியலன்னா நீ வந்துட்டு மத்த மத்த மக்களுடைய கணக்குகளை எப்படி பாதுகாக்கிற? நம்மளுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி விஷயத்துல நாமளே எடுக்க முடியும்.
ம்.
எப்பப்ப என்ன டிரான்சாக்ஷன் பண்ணணும்னா பத்து செகண்ட்ல எடுக்க முடியும், ஆன்லைன் மூலியமா எடுக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆஹ் அவனுக்கே ஸ்டேட்மெண்ட் கேட்டு அனுப்புனாக்கா முப்ப பதினஞ்சு நாள்ல வீட்டுக்கு மெயில் அனுப்ப முடியும். இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீ கோர்ட்டு கேட்டு உனக்கு கோர்ட்டு குறி உரிய டைமையும் கொடுத்து இது பண்ணியும் நீ வந்து அதை கொடுக்காம ஜூன் மாசம் வரைக்கும் எண்டு வரைக்கும் நீ வந்து டைம் கேட்கற. அதுக்குதான் வந்து கேட்டு நீ உச்ச நீதிமன்றம் நாளைக்கு காலையில நாளைக்கு ஈவினிங் வந்துட்டு நீ ஆறு மணிக்குள்ள சப்மிட் பண்ணணும்னு சொல்றாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கனாக்கா கொடுத்துருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இதில் வந்து தப்பிக்கிறதுக்கான வழிகள் கிட்டத்தட்ட நம்ம கணக்குப்படியே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எது வேணாலும் இவர்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எது எப்படினாலும் மக்களை வந்துட்டு ஏமாத்துறதுக்கு ஆஹ் பாஜக பாரத் ஸ்டேட் வங்கி இதாகுது. அதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சொல்ல
தோழர், இப்போ நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள விவரங்கள் வந்து டேபிளுக்கு வரணும். மார்ச் பதினஞ்சு ஈவினிங்குள்ள வந்து தேர்தல் ஆணையம் அவங்களுடைய வலைதளத்துல பொதுமக்கள் பார்வைக்கு அதை வச்சிடணும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ரஃபேல் போன்ற விவகாரங்கள்ல ஆவணங்கள் வந்து எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலேயே சொன்ன கோஷ்டிகள் தான் இந்த பாஜக, இந்த ஒன்றிய, அதாவது மோடி தலைமையிலான அரசு.
அரசு அதிகாரிகள்னு வச்சுக்கலாம். இதுல எந்த அளவுக்கு நேர்மையா நடந்துக்குவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இவர்கள்ட்ட நம்ம நேர்மையை எப்படி எதிர்பார்க்க முடியாதுன்னு உலகத்துக்கே தெரியும். பாஜகவினர்களிடமும் பாஜக ஆளுகின்ற அரசு அதிகாரிகளுக்கு, பாஜக அரசு கட்டுப்பட்டு நடத்துகின்ற எந்த அரசு அதிகாரிட்டையும் நீங்க நேர்மையை எதிர்பார்க்கவே முடியாது. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள வந்துட்டு வெளியிடணும்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம்.
ஆஹ் அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. ஆஹ் மூன்று தலைமை நீதி தலைமை தேர்தல் அதிகாரிகள் வந்துட்டு தலைமை தேர்தல் ஆணையத்துல இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப இருக்க தலைமை தேர்தல் அதிகாரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுல ரெண்டுல வந்துட்டு அருண் கோயல் அவர்கள் வந்துட்டு ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இன்னும் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அனுப் சந்திரா அவர் வந்து பாத்தீங்கன்னா பதவிக்காலம் முடிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ம்.
ஓகே, இப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல யார் வந்துட்டு இதை ஏத்த போறாங்க? எப்படி இதை ஏத்துனாக்கா ஃபைல சைன் பண்ணணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
யார் பண்ண போறா? சோ வந்துட்டு ஒட்டு மொத்தமாவே நிர்வாக ரீதியா பாஜகவின் முறைகேடு இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்துட்டு மக்களுக்கு தெரிய வைக்க கூடாது அப்படின்றத முன்கூட்டியே மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை வந்து நடத்தி காட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் வெளிப்படையா தெரியுது. இந்த அருண் கோயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ஒரு ஒன்றிய அரசோட தலைமை பொறுப்புல வந்துட்டு இருந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ராஜினாமா கொடுத்தவர். விஆர்எஸ் வாங்கணும்னாக்கா நமக்கே தெரியும், ஒண்ணு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற ஒரு முக்கியமான காரணம், அதை சொல்லிதான் விஆர்எஸ் வாங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வேலை செய்ய முடியலன்னு வெளியே போன விஆர்எஸ் வாங்கின ஒரு நபரை எப்படி நீங்க வந்துட்டு திரும்ப த தலைமை தேர்தல் அலுவலகத்துல ஒரு முக்கிய அதிகாரியை நியமிக்க முடியுது? இந்த அருண் கோயல் ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா தல தலைமை தேர்தல் அலுவலகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய கிளை அலுவலகம் மாதிரி பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாரு.
ம்.
இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கும்போது இந்த பத்து எப்படி வந்துட்டு இவர்கள் மக்களுக்கு வந்துட்டு அந்த பத்திரத்துல நடந்த முறைகேடுகளை வந்துட்டு வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு கேள்வி கேட்க, வெளிப்படுத்தக்கூடாது இந்த ராஜினாமா நாடகங்கள் நடக்குதா? ஏன்னா ஆஹ் இவர் அனுப்பின உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா குடியரசுத் தலைவரும் அதை ஏத்துக்கிறாங்க.
ம்.
அருண் கோயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தனக்கு மேல இருக்கவருக்கு இந்த ராஜினாமா கடிதத்தை அனுப்பல, நேரடியா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புற. குடியரசுத் தலைவர் வந்துட்டு உடனடியா அதை ஏத்துக்கிறாங்க போல. இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகமா இருக்குது. இந்த சந்தேகத்தின் வெளிப்பாடு என்னன்றதை இது பண்ண, இது வந்துட்டு தலைமை தேர்தல் ஆணையம் தான் வெளியிடணும்னு அவசியம் இல்லை, உச்ச நீதிமன்றம் வெளியிடட்டுமே.
ஆ.
உச்ச நீதிமன்றமே பிரஸ் நோட்டை கொடுத்து ரிலீஸ் பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு, மக்களுக்கு தெரிஞ்சிடும். இதை வந்துட்டு அவங்க வந்து கொடுக்கணும் அவசியம் இல்லை, மீடியாக்கள் மூலியமா வெளியே வந்துருமே எந்தெந்த கட்சி எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. தலைமை தேர்தல் ஆணையம் நாளைக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ள வெளியிடுனாக்கா தயவு செய்து உச்ச நீதிமன்றமே இதை வெளியிட்டாகணும் அப்படின்னு நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு.
தோழர், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஊழலை ஒழிக்க வந்த கடவுளுடைய அவதாரம் நான் தான் அப்படின்னு மோடி மேடைக்கு மேடை கூச்சலிட்டு இருக்கிறாரு. இப்போ உச்ச நீதிமன்றத்துல அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. இதுல இப்போ இந்த தகவல்கள் வெளியே வந்துச்சு அப்படின்னா எந்தெந்த பெரும் நிறுவனங்கள் பாஜகவுக்காக எவ்வளவு ஆயிரம் கோடிகளை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துடும். அதானிலிருந்து அம்பானிலிருந்து இந்திய நாட்டை விட்டு தப்பிச்சு போன பல தொழிலதிபர்கள் இருக்காங்க. இந்திய வங்கிகள்ல கடனை வாங்கிக்கிட்டு அந்த கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி வந்து வாரா கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
இந்த காங்கிரஸ் கட்சியில சசிகாந்த் செந்தில் போன்றவருடைய குற்றச்சாட்டே வாரா கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க, அவங்க தேர்தல் பத்திரங்கள் மூலமா நிதியை வந்து பாஜக கொடுப்பாங்க, இதுதான் இவங்களுடைய ஊழலோட சைக்கிள் அப்படின்னுவாங்க.
நிதி வாங்க.
இப்ப இதுல இதனுடைய எல்லா விவரங்களும் வெளியே வருது அப்படின்னா பாஜக முச்சந்தியில நிற்கும், அப்பட்டமா மாட்டிக்குவாங்க, தேர்தல்ல இது மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு வாதம் வந்து இன்னைக்கு உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதை எப்படியாவது தடுத்துடணும்னு சொல்லிட்டு பாஜக இன்னொரு பக்கம் பல சதி வேலைகள்லையும் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தேர்தல் கூட தள்ளி போகலாம் அப்படிங்கிறது இருக்கு. இல்ல வேற ஏதாவது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த தேர்தல்ல இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தேர்தல்ல இது இம்பாக்டை வந்துட்டு உருவாக்குறது வந்துட்டு எதிர்கட்சிகளோட பிரச்சாரங்கள் மூலியமா தான் அது நடக்கும் தோழர். இப்ப தேர்தல் ஆணையம் வந்துட்டு வெப்சைட்ல விடுதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்மளுடைய கோரிக்கை உச்ச நீதிமன்றமே கட்சிகள் இவ்வளவு நிதியை வாங்கியிருக்காங்கன்னு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது மக்கள்கிட்ட வந்துட்டு எத்தனை மக்கள்கிட்ட போய் சேரும்னு நினைக்கிறீங்க?
ம்.
எத்தனை பேர் எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டை ஓபன் பண்ணி பார்ப்பாங்க?
இல்ல இப்ப ஊடகங்கள் பார்ப்பாங்க இல்லையா? அதான்
ஊடகங்கள் பார்ப்பாங்க. ஒரு நாள் பிளாஷ் நியூஸ், ரெண்டு நாள் டிபேட்டு, மூணாவது நாள் நிச்சயம் நடக்கிறேன் பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தி ஒரு விஷயத்தை இதுக்காகவே உருவாக்குவாங்க.
ம்.
உருவாக்கி அந்த விஷயத்தை திசை திருப்பிட்டு போயிடுவாங்க. இது விவாதம் ஆகக்கூடாதுன்னு நினைச்சிட்டு. தென்னிந்திய தமிழ்நாட்டுல நிச்சயம் இது விவாத பொருளா மாறும் ஊடகங்கள் மூலியமா. ஆனா வட மாநிலங்கள்ல
ம்.
ஊடகமா அது வந்துட்டு எதிர்கட்சிகள் வந்து பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறது மூலியமா தான் ஆகுது. எல்லா கட்சிகளும் இன்னைக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா நிதி வாங்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகளை தவிர எல்லா கட்சிகளுமே பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் பத்திரம் மூலியமா தான் நிதியை வாங்க வேண்டிய, ஏன்னா எல்லா சோர்ஸையும் அடைச்சிட்ட நீ கட்சிகள் எப்படி இது பண்ணுவாங்க? ஒரு கட்சிக்கு கரண்ட் பில் மட்டும் மாசம் ஐம்பதாயிரம் வருதுன்னா அது எப்படி வரும் இல்லைங்களா? அங்க இருக்க ஸ்டாஃப்ஸுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஓகே, இத்தனை விஷயம் இருக்கும்போது அதுக்காக அவங்க நிதி வாங்கி தான் பண்ணுவாங்க. அதுல வந்துட்டு எதுவும் இது இல்லை. அது முறைப்படுத்துறன்ற பேர்ல மிகப்பெரிய முறைகேடுகளை பண்ணியிருக்கிறாங்க. முறைப்படுத்துதல் அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய முறைகேடுகளை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க பாஜக அப்படின்னு தான் பார்க்க வேண்டி இருக்குது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரத ஸ்டேட் வங்கி ஏன் இது பண்ணா அவங்க மக்கள்கிட்ட வந்துட்டு பல வகையில வந்து முறைகேடான முறையில பணங்களை வந்துட்டு கொள்ளையடிக்கிறாங்க.
மறைமுகமா எஸ்எம்எஸ் சார்ஜ்ல இருந்துட்டு மினிமம் பேலன்ஸ்ல இருந்துட்டு அந்த இது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு நரேந்திரா கொண்டு வந்தார் இல்லையா ஜன்தன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மக்களோட பணத்தை இது பண்றாங்க. ஏன் இந்த இது மானியம் கொடுக்க சப்சிடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண்ற இதுல நடக்கிற குளறுபடிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இதுலதான் நடந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து எடுத்துரைக்கப்பாங்க எதிர்கட்சிகளுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு பேசக்கூடிய நபர்கள் வந்து இருக்கிறாங்க பல பேர். அவர்களை வந்துட்டு இந்த தில்லுமுல்லை வந்து தொடர்ந்து பேசுவாங்க. ஆனா இது தொடர்ந்து பேசினாலும் மக்கள்கிட்ட வந்துட்டு இங்க நமக்கு கூட இருக்காங்களே, நம்ம கூடயே சில சங்கிகள் இருக்காங்க. நேற்றுக்கு நான் ஒரு சங்கியை பார்த்துட்டு எனக்கே ஆச்சரிச்சு, ஏ கூடவே தான் இருந்து நீ எப்ப சங்கின்றது நமக்கே ஆச்சரியமா இருக்குது. அந்த அளவுக்கு ஒருத்தன் நம்ம கூடயே இருந்து நம்மளை வாட்ச் பண்றானுங்க.
ம்.
ஆனா அவன் சங்கியா இருக்கிறான்.
<laughs>
அத வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே நம்ம கஷ்டமா இருக்குன்னு பார்த்தா இவனுங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமும் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு இப்ப அர்ஜுன் சம்பத் கிட்ட போயிட்டு பாஜக இவ்வளவு முறைகேடா தேர்தல் பத்திரங்கள் மூலியமா வாங்கியிருக்கேன்னு சொன்னா அர்ஜுன் சம்பத் என்ன சொல்லுவாரு? ஆமாங்க தப்புன்னு சொல்ல போறாரா? உடனே ஏன் திமுக வாங்கலையான்னு கேட்பாரு, அண்ணா திமுக வாங்கலையான்னு கேட்பாரு, இல்லைங்களா? ஆனா இவரோட கட்சி கண்டிப்பா வந்திருக்காது, அந்த அளவுக்கு இவருக்கு எதுவும் இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா இவர்கள் கேட்கறது இப்படிதான் இருக்கும்னு நம்ம சொல்றோம். அதனால இது எதிர்கட்சிகள் தான் பலமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கே தவிர ஆஹ் நிச்சயம் வந்துட்டு தேர்தல் ஆணையம் வெளியிடுறது மூலியமா எந்த ஒரு பயனும் ஆஹ் மக்களுக்கு வந்து முழுசா அந்த விஷயங்கள் போய் சேருமானா தெரியாது தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ கெடு விதிச்சிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை மூலமாக பல்வேறு நிறுவனங்கள் எல்லாம் மிரட்டி வேற அந்த நிறைய நிதிகளை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு வருது. இப்போ ஒருவேளை உச்சநீதிமன்றம் வந்து இந்த அமௌண்ட்டை வசூல் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பிறப்பிச்சா இன்னும் பெரிய சிக்கல்ல வந்து பாஜக தான் மாட்டும். ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸ்ட கஜானால பணமே கிடையாது, அதையும் இப்போ வருமான வரித்துறை அது மாதிரி வச்சு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. அதனாலதான் பாஜக என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு இப்போ வந்து ஒரு இந்த உத்தரவு வந்த உடனே பாத்தீங்கன்னா ஆஹ் திரள் நிதி திரட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரௌட் ஃபண்டுக்கு வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. ஏன்னா போன நவம்பர்ல காங்கிரஸ் கட்சி அந்த ஒரு முயற்சி எடுத்துச்சு, இப்போ பிஜேபியும் அதை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒண்ண பார்க்க முடியுது. தேர்தல் நெருங்குற நேரத்துல காங்கிரஸ் எதிர்கட்சிகிட்ட பணம் இருக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ போராடி என்னென்னமோ நடவடிக்கைகளை பாஜக எடுக்குது. இப்போ உச்ச நீதிமன்றம் பாஜகவுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு உத்தரவுகள் தொடர்ந்து வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க? நடக்குமா?
தோழர் நீங்க அந்த
இது வாய்ப்புகள் இருக்கா?
தோழர் தேர்தல் சாரி தோழர் நீங்க தேர்தல் நிதியை வந்துட்டு இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா பல முறைகேடான விஷயங்களையும் பண்ணியிருக்கிறாங்க.
ஏற்கனவே சத்தியம் டிவி அரவிந்தன் அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணாரு. நமோ ஆப் மூலியமா, நமோ ஆப் ஸ்கேமே அது பேரு, அது மூலியமா பாஜகவுக்கு ஒன்றிய அரசின் திட்டங்களின் பெயரை சொல்லி இவர்கள் வந்துட்டு நிதி வசூல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்ககிட்ட பல விஷயங்களை பணம் சேர்ந்து இருக்குது. ஓகே, இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே திரு தோழர் அரவிந்தாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவரும் அந்த ஃபண்ட் அதை போட்டுதான் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை கண்டுபிடிக்கிறதுக்காக செலவு பண்ண வேண்டிய இருக்கு இல்லைங்களா? அதை அனுப்புனதால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இருக்குக்குள்ள வந்து பார்த்து பல விதத்துல வந்துட்டு பாஜகவுக்கு நிதி சேர்ந்து இருக்குது.
கண்டிப்பா.
அவர்களுக்கு கட்சிக்கு வந்து நிதி இது பண்ணலினாலும் நம்ம அண்ணாமலை எதுக்கு நடக்கிறாரு?
ம்.
மக்களுக்கு நல்லது செய்வ நடந்துட்டு இருக்கிறாரு. போற இடமெல்லாம் நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு தொழிலதிபர் இடத்துலயும் நடக்கிற கட்ட பஞ்சாயத்துகள், சிறு கடைகள்ல கூட நடக்கிற வசூல் வேட்டைகள் பழனியில பாத்தீங்கன்னா நடந்தது இல்லைங்களா? ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வர்றான்னு சொல்லிட்டு நிதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணானுங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பல விதங்களை இது பண்றாங்க. அவர்களுக்காக கட்ட பஞ்சாயத்து செய்து நிதியை திரட்டுறதுக்கு அர்ஜுன் சம்பத் போன்ற ஏவல் நாய்கள் இருக்காங்க. அதனால அந்த கட்சிக்கு வந்துட்டு நிதி ஆதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அக்கௌண்ட்டே ஃப்ரீஸ் பண்ணாலும் பிஜேபி எப்படியாவது மிரட்டி வாங்கிடும் தேர்தல் நிதியை. ஓகேங்களா? அதாவது குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல மார்வாடிகள் வந்து பிஜேபிக்காக செலவு செய்ய கத்துருக்காங்க. பிஜேபி பணம் கொடுக்கலைனாலும் தன் தட்டுல உள்ள ஒரு அர்ச்சனை காசு எடுத்து கொடுக்கறதுக்கு இன்னைக்கு அர்ச்சகர்கள் ரெடியா இருக்காங்கங்க. நான் ஓப்பனா சொல்றேன், அர்ச்சகர்கள் வந்துட்டு நான் ஓப்பனா சொல்றேன், வடபழனி முருகன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க வீட்டிலே போயிருக்காங்க, அம்மாவே போயிருக்காங்க கோயிலுக்கு.
<laughs>
பிஜேபிக்கு பிரச்சாரம் நடக்குது. அங்க இருக்க அர்ச்சகர்கள் அவங்க தேர்தல் கணக்கை முடிச்சு முட பிஜேபியோட கட்சியோட நிதியை முடக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, ஃபீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க கவலையே பட மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்துட்டு பிஜேபிக்கு காசு கொடுன்னு சொல்லிட்டு கோயில்ல வர பக்தர்கள்ட்டே வசூல் பண்ணி கொடுத்துருவாங்க அர்ச்சகர்கள். அதுக்கெல்லாம் தயாரா இருக்கிறாங்க பல அர்ச்சகர்கள். அதனால வந்து பிஜேபியோட வருமான சோர்ஸை கண்டிப்பா இவர்களால தடு யாராலையும் தடுக்க முடியாது. பல விதங்கள்ல வரும். இதை வந்துட்டு முன்னையான பிரச்சாரங்கள் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கே தவிர மற்ற எதுலையும் இல்லை. ஆஹ் இன்னொன்னு கூட பாருங்க, ஒரு கோயில் அர்ச்சகர் வந்துட்டு காஞ்சியில காமாட்சி விசாலாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சத்யாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அம்மனோட கையில இருக்க தாமரை மலர்ந்து இருக்குது, அதே போல எல்லார் மனதிலும் தாமரை மலரும். இதெல்லாம் வீடியோவா இருக்குது, சங்கிகளோட சேனல்ல தான் போட்டிருக்காங்க.
<laughs>
அவனுங்க பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு பண்றானுங்க, பிரச்சாரத்தை எப்படி பண்றவனுங்க நிதியை எப்படி திரட்டி கொடுப்பான்னு நமக்கு தெரியாதா? ஐம்பதாயிரம் ரூபா ஒரு ஹோமத்துக்கு வாங்கினா இருபத்தையாயிரம் ரூபா கொடுப்பான்னு தொடர் அவன்.
ம்,
ஓகேங்களா? அவனுங்க எல்லாத்தையும் தெளிவா இருக்கு. ஏன்னா நேற்று ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா வந்துட்டு ஒரு கூட்டத்துல வந்து சொல்றாங்க, இந்த பாஜக அரசையோ இல்ல நரேந்திராவையோ இவர்கள் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா பார்ப்பனர்கள் ஆடுகின்ற பார்ப்பனர்கள் வந்துட்டு அவங்க கையில வச்சிருக்க கோலை ஆட்டினாக்கா நரேந்திரான்ற குரங்கு ஆடுது அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிருக்குது. அதனால அவனுங்க விட்டு கொடுக்க தயாரா இல்ல, நிச்சயம் இதை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால பாஜகவுக்கு நிதியெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.